பார்க்க வேண்டும்.
இப்ப பீகார் தேர்தல் முடிவுகள் வந்து தமிழக அரசியலை புரட்டி போட ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
நிச்சயமாக நாளைக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் தமிழக அரசியலிலே.
ம்.
நிச்சயமாக காங்கிரஸ் திமுக விட்டு அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறாது. வெளியே அப்படி ஒருவேளை ஒரு வாதத்துக்கோசரம் காங்கிரஸ் வெளியேறிவிட்டால் சீட்டு கட்டு சரியிரா மாதிரி மற்ற கட்சி இல்லாம போயிடும். ஆனால் இதே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த சம்பவம் நடந்த பின்பு ஏர்போர்ட்டுக்கு போறாரு, தனி விமானத்துல போறாரு, ஜார்க்கண்டுக்கு போறாரு, பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு. அவரை ஏன் பிடிக்கல?
ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்துதான் இந்த வேலைகளை திட்டமிட்டு செய்யறாங்க.
அதாவதுங்க, இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்பு பார்த்தீர்கள் என்றால் அவர் திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல்லாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. இந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது யார் என்றால் விஜய் தான் தீர்க்கணும்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் கோவிந்தராஜன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், எஸ்ஐஆருக்கு எதுக்குதான் இப்படி ஒரு எதிர்ப்பு அப்படின்னு வந்து தமிழகத்துல தெரியல.
வணக்கம்.
ஆனா அதுல முக்கியமா வந்து தாவேக்காவுல முக்கியமாக வந்து படித்தவர்கள் அதிகமாக இருக்காங்க. அப்படி இருந்தும் ஒரு அறிவு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு எழும்புது. ஆனா அவங்க பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதுல விஜய் அவர்கள் முக்கியமாக ஏதோ ஒரு வீடியோவை வெளியிட போவதாகவும் வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. என்ன வீடியோ அப்படிங்கறதும் தெரியல. திமுகவுக்கு இது வந்து பெரிய இடியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. என்ன காரணம் சார்? தாவேக்காவும் இதற்கு கொடி பிடிக்கிறாங்களே.
அதாவது நீங்க குறிப்பிட்டீங்க தாவேக்கால படித்தவர்கள் இருக்காங்க. இல்ல, நான் மாறுபடுறேன். தாவேக்கால படித்தவர்கள் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. ரசிகர்கள் கூட்டம், அந்த மாப் என்று சொல்லக்கூடிய அந்த மாப், அந்த ரசிகர்கள் கூட்டம் அவங்க தான் இருக்காங்க. இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள். அதுல எவ்வளவு பேர் வந்து நல்லா படிச்சு இந்த எஸ்ஐஆரை பத்தி புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிருக்கோம், எவ்வளவு பேர்ன்றது தெரியல. அதனால இது வந்து படித்தவர்கள் அதிகம் இருக்கான்றது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எல்லாருமே ரசிகர்கள் தான். ரசிகர்கள் கூட்டம் ஒரு மாப் மென்டாலிட்டி இருக்கக்கூடிய அந்த கூட்டமாகத்தான் இருக்கிறாங்க அவங்கள்ட்ட. இதுதான் நிதர்சனம். இப்ப ரெண்டாவது நீங்க ஒரு கேள்வி வைத்தீங்க, விஜய் என்னவோ ஒரு வீடியோ வெளியிட போறதா தான். இதை வந்து சூசகமா அவர் வந்து மக்களுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, இனிமே எல்லாமே வீடியோ தான், மக்களை சந்திப்பதற்கு அவருக்கு போறதுக்கு ஒரு தயக்கம், போனா எதனா ஆயிடுமோ, என்ன இதாயிடுமோ, மக்கள் நல்லா இதுவாக தான் இருக்காங்க.
அவருக்கா இல்ல மக்களுக்கா?
அவருக்கு விஜய் அவர்களுக்கு இனிமே வந்து மக்களை சந்திப்பதற்கு இந்த காணொலி காட்சி மூலியமாகத்தான் சந்திப்போம் அப்படின்றத சூசகமா ஜாடமாடியா இதை தான் பண்ணி. அவரு கரூர்ல அவருக்கோசரம் அவரை பார்த்து உயிர் இழந்த அந்த மக்களுக்கு வீடியோ தான் இது பண்ணியிருந்தார். அதுவும் எப்ப அந்த வீடியோ விட்டாரு? அது நடந்து சம்பவம் நடந்து முடிஞ்சு ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு பிறகுதான் வீடியோ இது பண்றார். இதுதான் அவர் மக்கள் மேல் உள்ள அக்கறையா என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். ரெண்டாவது, அவர் வந்து இப்ப அவங்க பொதுக்குழு கூட்டினாங்க. ஒரு அரசியல் கட்சி என்றால் பொதுக்குழுல என்ன செய்திருக்கணும்? அந்த நாற்பத்தி ஓரு உயிரிழந்த அந்த போட்டோ அவங்களுடைய புகைப்படங்களை வைத்து விட்டு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு அப்புறம் தான் பொதுக்குழுவே பண்ணிருக்கணும். பண்ணாங்களா இவங்க? இவங்களுடைய அந்த கொள்கை முழக்க பாடல்கள் எல்லாம் போட்டு வச்சுட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படிதான் பண்றாங்க. மக்கள் மீது அக்கறை இல்லை. இதுதான், இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு, இதெல்லாம் எக்ஸாம்பிள், ஒரு we have seen this example, இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அதனால அவர் வந்து முடிவு பண்றார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் இதுதான்றது முடிவு பண்ணிட்டார். அதாவது வீடியோ மூலியமா பாக்குறது, அவங்கள்ட்ட தான் வர்ச்சுவல் வாரியர்ஸ்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அந்த வர்ச்சுவல் வாரியர்ஸை வச்சுக்கிட்டு இது பண்ணுவாங்க. நாளைக்கு மக்களும் வந்து வர்ச்சுவலா ஓட்டு போடுவாங்களா? அது பார்ப்பாங்க மக்கள். நாங்க இந்த நேரம் சந்திக்க வரல, வீடியோ நாங்களும் வீடியோலயே ஓட்டு போட்டாங்க. அவங்க அந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் அவங்களுடைய ரசிகர்கள்லாம் வீடியோல அப்படி இப்படி இப்படி எல்லாம் வராங்கல்ல, அவங்களும் அதே போல ஓட்டு போட்டாங்க, நாங்களும் வர்ச்சுவலா ஓட்டு போட்டுட்டோன்ற மாதிரி மக்கள் சரியான ஒரு பாடத்தை புகட்டுவார்கள். இது வந்து போராட்டம் என்பது ஒரு கண் துடைப்பா தான் பார்க்க. நானும் அரசியல்ல இருக்கேன். எப்படி வடிவேலு ஒரு படத்துல நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன்னு வடிவேலு சொன்னாரோ, அதே போலதான் தாவாக்கால இருக்கிறோம், நாங்களும் இருக்கோம், நாங்களும் அரசியல் கட்சி, நாங்களும் அரசியல் கட்சி, நாங்களும் எதுக்குறோம் எதுக்குறோம்னு சும்மா பண்ணின்னு இருக்கிறாங்க. இது அந்த வடிவேலு படத்துல வர காமெடி போல ஜெயிலுக்கு போறோம் ஜெயிலுக்கு போறோன்ற அந்த காமெடி போலத்தான் இவங்க செய்யக்கூடிய ஒரு இது. மக்கள் மீது அக்கறையே கிடையாது உங்களுக்கு. மக்களுக்கோசரம் எதனா போராட்டம் செய்திருக்கிறார்களா? இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயம் இருக்கட்டும், தாவாக்கா அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தாங்க, இவர் அங்க வரல அந்த போராட்டத்தின் போது, அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்து வர வைக்க வச்சாரு. அதே போலதான் இது ஹோட்டல்லையும் நாற்பத்தி ஒரு பேர் வந்து வந்து வர வச்சு இது பண்ணாரு. அந்த தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள். என்ன பண்ணாரு? குறை என்ன குரல் கொடுத்தாரு அவர்களுக்கோசரம்? வீட்டுக்கு வந்து பார்த்தாரு, நான் உங்களுக்கு இருக்கோம்னு சொல்லி. எல்லாம் ஒரு வெட்டு விளம்பரம் தான். அதுதான் செய்து கொண்டிருக்கிறார். மக்களுக்கோசரம் எந்த ஒரு போராட்டமும் செய்யவில்லை. இதெல்லாம் வந்து சினிமா அரசியலை தான் கொண்டு கேட்டா நாங்க மாஸ் கட்சின்றாங்க. மாஸ் கட்சி என்ன இது? சினிமாவா இது? மாஸ் படம். சினிமா பணியில சொல்றாங்க மாஸ் கட்சின்னு. இது என்ன? மக்கள் எல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்து இது பண்ணாங்கன்னா இது மாஸ் கட்சி.
மக்கள்லாம் அதாவது மாசா ஓட்டு போடுவாங்க, இந்த கட்சிக்கு இல்ல வேற ஒரு கட்சிக்கு மாசா ஓட்டு போட போறாங்க. இது வந்து இவங்க வந்து இதே போலதான் இவங்க வந்து தாவேக்கான்றது ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லாத யாரோ அவருக்கு இருக்கக்கூடிய ஊடகவியாளர், அதாவது வியூக வகுப்பாளர்கள் அவர்களெல்லாம் சொல்வதை கேட்டுக்கொண்டு செய்கிறார். ஆனா இதெல்லாம் அந்த ஒரு கேள்வி கேட்கிறேன், இவர் வந்து சார் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாருன்னா ஏன் சுப்ரீம் கோர்ட் போய் வழக்கு தொடுக்க வேண்டியது தானே? போட்டிருக்காங்க திமுக வழக்கு, ஆனா குட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
இவர் வழக்கு போட்டா இவருக்கும் குட்டு வாங்கிட்டு வருவோம் அப்படின்றதுனால இவர் வந்து போடாத இது பண்ணி சும்மா ஒரு எஸ்ஐஆர் எதிர்ப்புன்றது இவர் சும்மா நாங்களும் எதிர்க்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறோம், எங்களுடைய கொள்கை எதிரி பிஜேபி எதிர்க்கிறோம், திமுக எதிர்க்கிறாங்க நாங்களும் எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கோசம் தான் பண்ணிருக்காங்களே. இது வந்து அவங்க உண்மையாவே எதிர்க்கிறதா இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணிருக்கணும், கோர்ட்டுக்கு போயிருக்கணும். கோர்ட்டுக்கு போனா குட்டு வாங்குவாங்க,
ஏன்னா கோர்ட் ஏற்கனவே சொல்லிட்டாங்க நீங்க இந்த பணியை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அந்த பணியை தொடரணும்னு சொல்லியிருக்காங்க.
உம்
அப்படி இருக்கிற நான் திருப்பி போராட்டம் பண்றேன் போராட்டம் பண்றேன்னு இதுவும் திமுகவுடைய பி டீமாக செயல்படுகிறது.
இப்போ திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது காங்கிரஸ் இந்த கன்னியாகுமரி, திருச்சி இந்த மாவட்டங்கள் எல்லாம் காங்கிரஸ் பங்கேற்கவே இல்லை. இதுல காங்கிரசும் பங்கேற்கும் அப்படிங்கிறதுக்காகவே காமராஜருடைய படம் இல்ல, ராகுலுடைய படம் வந்து ஸ்டாம்ப் சைஸ்ல வந்து வச்சு இருந்தது, இது வந்து தேவையில்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சமீப காலங்களாக காங்கிரஸ் திமுகவினுடைய எந்த ஒரு விஷயங்கள்லயுமே வந்து சரியாக பங்கேற்பதில்லை.
ஸ்டாம்ப் சைஸ்ல போட்டாங்க. ஆமா
அதுக்கு செல்வ பெருந்தகை ஒரு விஷயம் அந்த அணை திறப்புல வந்து செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து திறக்கிறதுல அவர் சொல்லியிருந்தாரு.
ஆமா
ஆனா அந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே காங்கிரஸ்ல அடுத்தடுத்து அடுத்தடுத்து இவங்க தவெகவோட ஒரு கூட்டணி அமைப்பதற்கு கை வலுவாக வந்து போய் சேர்வதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படின்ற மாதிரிதான் பேச்சு அடிபடுது.
உம்
சமூக வலைதளங்கள்லயும் அதே போலதான் வருது. ஒரு பிரபல நாளிதழ் கூட வார நாளிதழ் பிரபல வார நாளிதழ் கூட அதை பத்தி ஒரு செய்தியை இது பண்ணிருக்காங்க.
ஆனா அதுக்கு காங்கிரஸ் மறுப்பும் தெரிவிக்கல.
மறுப்பு தெரிவிக்கல. இது வந்து ஒரு நான் என்ன நினைக்கிறேன், காங்கிரஸ் வந்து திமுக ஒரு பேரம் பேசுறதுக்கோசம் இது போல ஒரு இதை பண்ணிக்கிட்டு தங்களுக்கு அதிகமான ஒரு தொகுதியை வழங்க வேண்டும், ஒரு பேரம் பேசுறதுக்கு இது ஒரு பார்கெனிங் டூலா யூஸ் பண்றாங்க. இதுதான் நிதர்சனம். ஆனா நிச்சயமாக திமுகவும் காங்கிரசும் இரட்டை சகோதரர்கள். இரட்டை, அவங்க பிரியவே மாட்டாங்க, அவங்க இரட்டை சகோதரர்கள். கடந்த காலத்திலிருந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல்லா காங்கிரஸ் திமுகவும் பயணிக்கிறாங்க. இரட்டை குழல் துப்பாக்கி அப்படி கூட எடுத்துக்கலாம், அப்படிதான் பயணிக்கிறாங்க.
உம்
அதனால் நிச்சயமாக இது வந்து அவங்கள்ட்ட ஒரு பேரம், ஒரு பார்கெனிங் டூலாக நாங்க தாவா கிட்ட போய் தாவே கேட்ட போயிடுவோம் தாவே கேட்ட போயிடுவோம்னு சொல்லி இது பண்ணிருக்கோம். ஆனா நிச்சயமாக காங்கிரஸ் திமுக விட்டு அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறாது. வெளியே அப்படி ஒரு வேளை ஒரு வாதத்துக்கோசம் காங்கிரஸ் வெளியேறி விட்டால் சீட்டு கட்டு சரியிரா மாதிரி மற்ற கட்சி இல்லாம போயிடும். விடுதலை சிறுத்தைகள், அதுக்கப்புறம் அந்த மனிதநேய மக்கள் கட்சி எல்லாம் அப்படியே டான் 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 கம்யூனிஸ்ட் கட்சிக்கெல்லாம் போயிடுவாங்க. அப்ப திமுக
உம் கம்யூனிஸ்ட் ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஒருவேளை காங்கிரஸ் போயாச்சுன்னா அது பின்னாடியே போயிடுவாங்க எல்லாருமே.
ம் ம்
அதனால நிச்சயமாக அது காங்கிரஸ் வந்து போவதற்கு ஒரு வாய்ப்பு என்பது மிக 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 குறைவு. ஒருவேளை இந்த நாளைக்கு தெரியும் பீகார் தேர்தல் முடிவு, நாளைக்கு இந்த நேரத்துக்கு வெளியே வந்து இருக்கும், நாளைக்கு தெரியும்.
ஆமா.
நிச்சயமாக என்டிஏ அங்கே ஆட்சி அமைப்பது எக்ஸிட் போல் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்துருச்சுனாக்கா நிச்சயமாக காங்கிரஸ் வந்து இந்த தாவாக்கா கூட போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
ஏன்னா இவங்க கொடுக்க ஏன்பா கேட்பாங்க, நீ அங்க தோத்துருக்கப்பா இங்கதான் வந்து என்ன இது பண்ண போறீங்க, திமுக திமுகவின் கை ஓங்கும், அப்போது நீ கொடுக்கறது கொடுங்க நாங்க பார்த்துக்கிறோன்ற மாதிரி வருவாங்க. இது வந்து அவங்கவுங்க கொடுக்கிற ஒரு இதுதான், ஒரு ஹேஷியமாகத்தான் நான் பார்க்க வேண்டும்.
இப்ப பீகார் தேர்தல் முடிவுகள் வந்து தமிழக அரசியலை புரட்டி போட ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
நிச்சயமாக நாளைக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் தமிழக அரசியலிலே.
ம்
இந்த பீகார் அரசியல் முடிஞ்சாச்சுன்னா அடுத்து தமிழக அரசியல் தான். பிஜேபியின் பார்வை தமிழக அரசியலை நோக்கி கவனம் செலுத்தக்கூடும்.
கண்டிப்பா.
அப்போது மீண்டும் அமலாக்கத்துறை வேகம் எடுக்கும். இப்போது உள்ள அந்த இது கொடுத்திருக்காங்கல்ல அமலாக்கத்துறை டிஜிபி கிட்ட ஒரு புகார் அளித்திருக்காங்க, எஃப்ஐஆர் போடணும் இந்த நகராட்சி நிர்வாகத்துறையில அந்த இதுல ஆதாரத்தை அது மேல கொஞ்சம் தீவிரப்படுத்துவாங்க.
ஆமா, கே நேரு அவர்களுக்கு கவனம் செலுத்துவாங்க. ஆஹ்
பல்வேறு விஷயங்கள்ல இடி வந்து மீண்டும் கவனம் செலுத்தி தீவிரமடைந்து நிறைய சம்பவங்கள் நடக்கிற
இப்ப அமித்ஷா வருவதாக வந்து தகவல் வெளியாகி இருக்கு. அமித்ஷா கண்டிப்பா இந்த அடுத்த மாதத்திற்குள் கண்டிப்பாக தமிழகம் வருவார். அரசியலில் ஒரு புதுவிதமான மாற்றம், கூட்டணிகளும் அமைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
நிறைய இருக்கு, மாற்றங்கள் வரும், கூட்டணி
இந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறம் கண்டிப்பா வருவாரு.
நிச்சயமாக. அதான் பீகார்ல இவங்க இது இப்ப முடிஞ்சிருச்சு, பீகார் தேர்தல் நாளைக்கு தெரிஞ்சிடும்.
உம்
அங்க பதவி பிரமாணம் ஆன உடனே நேர அடுத்து கவனம் தமிழகத்தை நோக்கித்தான், பிஜேபியின் கவனம் தமிழகத்தை நோக்கித்தான் இருக்கும். அப்பொழுது ஜனவரி போகும்போது நிறைய விஷயங்கள் மாறுபடும். தமிழக தேர்தலிலே தேர்தல் களத்திலே பல்வேறு விஷயங்கள் நடக்கும், கூட்டணிகள் மாறும், காட்சிகள் மாறும், பல்வேறு சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பா சார். இப்போ வந்து விஜய் அவர்களுடைய நடவடிக்கைகள் நம்ம வந்து ஒவ்வொரு அந்த ஆலோசனை கூட்டத்திலையும் சரி, அவர் பேசக்கூடிய விஷயங்களையும் சரி, இப்ப நேத்து அவர் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார் உதயநிதிக்கு, பவள விழா பாப்பா பாசாங்க நடிப்பு கூடாது பாப்பா அப்படின்னு சொல்லலாம் சொல்லியிருந்தாரு. அதுக்கு வைகோ அவர்களும் நானே இருக்கேன் அப்படின்னு அங்கிள் ட்விங்கிள் எல்லாம் அந்த பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காத அப்படின்னு.
நானும் இன்னொன்னு கூட இப்ப சொல்றேன், பவள விழா பாப்பா தலையில போடாத டோப்பா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது பாப்பா நானும் சொல்றேன்.
ஆஹ்
இதெல்லாமே ஒரு அரசியல். அதெல்லாம் பவள விழா பாப்பா தலையில போடாத டோப்பா, இது எல்லாமே இதெல்லாம் வந்து
அறிவு அரசியல் செய்வது வந்து செய்யற மாதிரி தெரியல, அவதூறு அரசியல் செய்து திமுக அப்படின்னு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு.
அதாவது நிச்சயமாக திமுக என்பது அவதூறுக்குனே பெயர் பெற்ற ஒரு இதுதான் திமுக. அதாவது நம்ம இன்னைக்கு நேத்திக்கு பார்க்கல திமுக உடைய இது அவதூறுகள்லாம் வந்து கல கருணாநிதி காலத்திலிருந்து அவர் வந்து அவதூறுகள் தான் பட்டு இது பண்ணிட்டு இருக்கிறார்கள். அதாவது கருணாநிதி என்ன சொல்லியிருந்தார்னா, தனக்கு வாக்களிக்காத மக்களுக்கு தோல்வி சந்திச்ச உடனே வாக்களிக்காத மக்களுக்கு என்ன சொன்னார்? சோற்றால் அடித்த பிண்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இது வந்து ஒரு மக்களையே இது போல வந்து சொல்லக்கூடிய கருணாநிதி, மக்கள் மீது இது போல சொல்லக்கூடிய கருணாநிதி, அதெல்லாம் இருக்கு, அந்த ரெக்கார்ட்லாம் இருக்கு. சோற்றால் அடித்த பிண்டங்கள்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையெல்லாம் இன்னும் இருக்கு, எல்லாம் அப்படியே ரெக்கார்ட்ல இருக்குது.
ம்
திமுகவுடைய டிஎன்ஏ அவதூறு தாங்க. அவதூறு என்றால் திமுக, திமுக என்றால் அவதூறு. அவங்களுடைய பேச்சாளர்கள் எடுங்களேன், ஆபாசம் அவதூறுக்கு பெயர் பெற்றதுதான் திமுக.
இப்போ அதே போலதான் இப்ப சீமானும் வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி சோற்றால் அடித்த பிண்டங்கள் ஓட்டு போடாதவங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. இப்ப தண்ணிக்கு ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் மாநாடு போடக்கூடிய சீமான் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. தண்ணி வந்து ஓட்டு போடாதடா, தண்ணியை குடிக்கிற பன்னி நீ ஓட்டு போடுறா, ஓட்டு போடலன்னா நீ பன்னி தாண்டா அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
அது அதை வந்து அவர் வந்து தவிர்த்திருக்கலாம். இது போல ஒரு வார்த்தையை வந்து ஒரு அரசியல், அதாவது இதுல இருந்து என்ன
மக்களை பண்ணின்னு ஓட்டு போ கேக்குறதுக்கு முன்னாடியே
அது மக்களும் சொல்ல, மக்களும் இந்த தேர்தல் நேரத்தில் அவருக்கு தகுந்த பாடத்தை கொடுக்கும். ஆனா சீமான் வந்து அவர் வந்து அரசியல்ல வந்து ஜெயிக்கணும்ன்றதுக்கோசரம் கட்சி ஆரம்பிக்கலைங்க. அவரு என்ன பண்ணிருக்கிறாரு சீமான், நம்ம வந்து இருக்கோம், நானும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டு அவர் வந்து இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு எம்எல்ஏ நம்ம வந்து ஜெயிச்சு வரணும் அப்படின்ற ஒரு இதுல இருப்பாருங்களா. அவர் வந்து வந்து ஒரு பயிற்சி கூடமாகத்தான் பார்க்கிறார். ஒரு தேர்தலில் இருந்த சீமான் வேட்பாளர்கள் மறு தேர்தல் இருக்காங்க, கட்சி மாறிட்டு தான் போயிடுவாங்க.
கண்டிப்பா
எல்லா சீமான்களும் இருக்கக்கூடிய தேர்தலை சந்திச்சு பணத்தை இழந்துட்டு அடுத்து பார்ப்பாங்க, எதுவுமே இல்லை, டக்குன்னு கட்சி மாறிட்டு தான் போவாங்க. இன்றைக்கு சீமான் அவர்கள் அவர் நிறைய திறமசாலி, நிறைய விஷயங்கள் இருக்கு, நல்லா மக்களை ஈர்க்கக்கூடியவர். அவரும் வந்து ஏதோ ஒருத்தருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. யாரோ உடைய கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டு செயல்படுகிறாரோ, அது பொட்டியாகவும் இருக்கலாம், இல்ல வேற எதுவாகவும் இருக்கலாம்.
இல்ல. இப்போ சமீபத்துல சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வந்தாரு, அதை நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்களா?
அது பல்வேறு சமூக ஊடகங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவரு ஸ்டாலினை போய் பார்த்துட்டு வந்த உடனே அதுக்கப்புறமா தான் அவருடைய இதுவே மாறிட்டு பேச கம்ப்ளீட்டா மாறி இருக்கு.
பேச்சுக்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. உம்
தாவாக்காவை எதிர்த்து தவெக இன்னைக்கு எல்லாம் இது பண்ணி அவர் அங்க போய் பார்த்த டோட்டலா எல்லாமே மாறி போச்சு.
தம்பின்னு சொன்னவரை நீ என்ன பெரிய ஆளாடா?
இப்ப கூட அவர் வந்து நீங்க சொன்னீங்க சற்று நேரத்துக்கு முன்னாடி ஒரு கேட்க அருவருக்க தகுந்த பண்ணி எல்லாம் சொல்லக்கூடிய அது வந்து மிகவும் வருந்தக்கூடிய ஒரு இது. ஒரு அரசியல்ல ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு தலைவர், அவர் அவர் ரொம்ப வருஷமா இருக்கார் அரசியல்ல, அவர் இருக்கார்.
பனிரெண்டு ஆண்டு காலமாக இருக்கிறார்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கிட்ட இருந்து இது போல ஒரு வார்த்தை வருவது மிகவும் வருந்தத்தக்கது. இது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, அவர் பார்த்துட்டு தான் இருக்காங்க, மக்கள் வந்து அவரையும் பார்த்துட்டு இருக்காங்க. அவரை பார்த்துட்டு அவருக்கு எட்டு பர்சன்ட்ல இருந்து இப்ப வந்து ஒற்றை இலக்க வராரா, திருப்பி அதை ஒரு பர்சன்ட் வராரா, அது இறங்க போகுதான்றத மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு ஒரு பாடம் கொடுப்பார்கள்.
தவெகவில் விஜய் அவர்களுக்கு கூடவே நம்பிக்கை துரோகிகள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆஹ் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய மைத்துனர் வந்து சார்லஸ் மார்டின் வந்து தவெகவுக்கு ஆதவ் அர்ஜுனாவை அனுப்பியதே திமுக தான். அவர் வந்து எந்த கட்சியோடவும் கூட்டணி வச்சுக்க கூடாது, அவரு தனித்து நின்று என்ன வேணாலும் பேசிட்டோம், எங்களை என்ன வேணாலும் பேசிட்டோம், ஆனா அவர் அவங்க வெளியே போகாம எந்த கட்சியோட கூட்டணி வைக்காம பாத்துக்கிறது உங்களோட வேலை அப்படின்னு அவருக்கு ஒரு வேலையை திமுக கொடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது அவருடைய மைத்துனரை ட்வீட் போட்டிருக்காரு.
ஆமாங்க, இதெல்லாம் வந்து திரைமறைவுல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு சமூக ஊடகங்களிலே இது வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து ஒரு காசிப், ஒரு கிரேட் வைனாக இருக்கும். ஆனா அதை பார்க்க
காசிப்பா இருந்தாலும் அவருடைய மைத்துனர் வந்து சொல்லுவது
சொல்லியிருக்காருங்க, அவர் மைத்துனரே சொல்லியிருக்காங்க, இது ஒரு நம்ம வந்து நெருப்பில்லாத புகையாது, உண்மையாக கூட இருக்கலாம், உண்மையாக கூட இருக்கலாம்.
நிச்சயமா. ஆஹ்
ஆனால் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது இது ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் எழுகிறது.
ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்துதான் இந்த வேலைகளை திட்டமிட்டு செய்யறாங்க.
அதாவதுங்க, இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்பு பார்த்தீர்கள் என்றால் இவங்க புஷி ஆனந்தையும் நிர்மல்குமார் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க.
ஆமா
ஆனா நிர்மல்குமார் அந்த அவருடைய விஜயுடைய வாகனத்துல இல்ல, அவர் வெளியில எங்கேயோ இருக்கார்.
ஆமா
வாகனத்துல இருந்தது யாரு? எல்லாரும் பார்த்து ஆதவ் அர்ஜுனா மேல ஏறி வரார் வாகனத்துல, விஜய் கூப்பிட்டு வாகனத்திலே இருக்கிறவரு அந்த காவல்துறை அதிகாரிகள் இந்த இடத்துல நின்றுக்காங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணவங்க யார்கிட்ட சொல்லியிருப்பாங்க?
ஆமா, ஆதவ் அர்ஜுனா
அப்படிதான் ஆதவ் அர்ஜுனாட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்ப ஆதவ் அர்ஜுனா பேர்ல ஏன் எஃப்ஐஆர் போடலன்னு ஒரு கேள்வி எழுகிறது.
கண்டிப்பா
அப்ப எஃப்ஐஆர் ஆதவ் அர்ஜுனா மேல எஃப்ஐஆர் ஏன் போடவில்லை என்றால் ஒரு அழுத்தத்தின் காரணமாக இருக்கலாம்.
இல்ல, அப்படியே சொன்ன சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு இல்லையா, அவர் மேல வழக்கு வேண்டாம் அப்படின்னு.
அதுதான் அவருக்கு ஒரு வாய்மொழி உத்தரவாக மேலிடத்திலிருந்து ஒரு இது வந்திருக்கிறதாக செய்திகள் வருகிறது. இதெல்லாம் பார்க்கிறப்ப மக்களே ஒரு சந்தேகத்தை பார்வையில தான் பார்க்க, ஆமா அவர் கூடயே இருக்காரு, அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடல, இவர் புஷி ஆனந்தையும் நிர்மல்குமாரையும் பிடிப்பதற்கு தனி படை அமைத்தது காவல்துறை. ஆனால் இதே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த சம்பவம் நடந்த பின்பு ஏர்போர்ட்டுக்கு போறாரு, தனி விமானத்துல போறாரு, ஜார்க்கண்டுக்கு போறாரு, பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு. அவரை ஏன் பிடிக்கல? அதுக்கப்புறம் ட்வீட்டை போடுறாரு. அவரு மிகவும் ஒரு வன்முறையை தூண்டத்தக்கக்கூடிய, கலவரத்தை தூண்டத்தக்கக்கூடிய, இந்த நாட்டின் இறையாண்மையை இது பண்ற அந்த இறையாண்மைக்கு எதிராக ஒரு ட்வீட்டை போடுறாரு. போட்ட ஒரு மணி நேரத்துல டெலீட் பண்றாரு.
உம்
அந்த ட்வீட்டும் லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து விடுகிறார்கள்.
பார்த்துட்டாங்க.
அதுதான் சுப்ரீம் கோர்ட்ல அந்த உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்குல கூட அதுதான் எடுத்து வாதத்தையா வச்சாங்க. அதை வந்து போட்டு டெலீட் பண்றாரு, ஏத்துக்க முடியாது. ஒரு லட்சம் பேர் பார்த்துட்டாங்க இல்ல, அது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற மாதிரி அந்த அவருடைய அந்த வழக்குல இது பண்ண இதெல்லாம் பண்ணிருக்காங்க. ஆனா காவல்துறை நடவடிக்கை எடுக்கல.
உம்
இது ஏன்? இது சந்தேகங்கள் நிறைய எழுப்புதுங்க.
பின்புலத்தில் சபரீசன் அவர்கள் வந்து கூடவே இருந்ததாக வந்து சிபிஐ விசாரணையில் நிறைய ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக ஒரு தகவல்.
அதாங்க இது வந்து அப்படின்ற மாதிரி யூடியூப் சேனல்ல வந்துட்டு இருந்துச்சு. ஆனா அது வந்து சிபிஐ எல்லாம் ஆதாரம் அவங்க எடுத்தாங்கன்னாக்கா எல்லாமே வரும். சிபிஐ வந்தாங்கன்னா, ஆனா சிபிஐ இது வரைக்கும் அபிஷியலா எந்த விதமான இதுவும் நமக்கு வரல.
கண்டிப்பா.
பட் இதெல்லாம் வந்து ஒரு கேள்வி, சந்தேகங்கள், கனெக்டிங் the dots, இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கப்ப இது இது வந்து நேர கொண்டு எங்க நிக்க வைக்குதோ நீங்க சொல்லக்கூடிய அந்த நபர் இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் இது இருக்குது. ஏன்னா நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிதான் இருக்கு. ஆனா இவர் அதே என்ன பண்றார், தொட்டுப்பார், அவர் ஸ்டாலின் சொன்ன மாதிரி என்னை தொட்டுப்பார், சீண்டிப்பார், இவரும் பொதுக்குழு என்ன இது பண்ணிப்பார், அது பண்ணிப்பார், அப்படி இப்படின்னு ஒரு இதையும் விடுறார், வாய்ஸ் அவடார், அதெல்லாம் சொல்லி இது பண்ணிட்டு இருக்காரு.
ம். நீயா நானா அப்படிங்கிற மாதிரி. ம்.
அதெல்லாம் ஏன் வெளியில வரட்டும், வெளியில வந்து பேசி இது பண்ணட்டும். பணம் இருக்குதுன்றதுனால என்ன வேணா அவர் வந்து இது பண்ண முடியுங்களா? இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய தாவாகாவில பணம் வந்து அவரு தான் பினான்சியர், அவரு தான் மொத்த இதுவும் இது பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். ஆமா.
ஆஹ் அப்படின்ற எல்லா இதுக்கும் அவரு தான் இது பண்ணியிருக்காரு. அதனாலதான் அவருக்கு வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அவரை வந்து இல்லைன்னா அவர் இது போல பொதுக்கூட்டத்துல இது போல பேசுறது எப்படி இதுவா இருக்கும்? ஒரு அவருக்கும் வந்து அரசியல்ல அவ்வளவு வந்து ஒரு அனுபவம் இல்லை. இது வந்து இதே இப்ப சிபிஐ போட்டு இது பண்ணியாச்சுன்னா அப்ப ஒருவேளை இதெல்லாம் வந்து அவங்க கண்டுபிடிச்சி அவங்களுடைய இது பண்ணி இவர் பேர்லயும் ஒரு குற்றம் சுமத்தப்பட்டுச்சுன்னா அப்ப இந்த வார்த்தைகள்லாம் எங்க போகும்? அது யோசிக்கணும். என்னைக்குமே ஒரு அரசியல்ல ஒரு வார்த்தைகள் இது பண்ண நம்ம யோசிச்சு எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம். இது போல சந்தேகங்கள் இருக்கிறது மனதில எல்லாம். இப்ப எப்படி அவருடைய மைத்துனர் அது போல ஒரு இதை சொல்லியிருக்காரோ, இது போல அவர் திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல்லாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. இந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது யார் என்றால் விஜய் தான் தீர்க்கணும். அவர் தான் இருக்கும்.
நிச்சயம்.
அவர் வந்து அவர் தான் இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும் இந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்கு.
ம். சரி, இந்த ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் விஜய் க கலந்து கொள்ளுவாரா இல்ல வீடியோவில் தான் வருவாரா?
அவரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துல அவர் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். கடைசி நிமிடத்திலே அது ஆர்ப்பாட்டத்துல வீடியோவா வெளியிட்டு நான் அங்கேருந்து கான்ஃபரன்ஸ்ல வீடியோ கான்ஃபரன்ஸ்ல அங்கேருந்து நான் வந்து போராட்டம் போராட்டம் சொல்றதான் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இது வந்து இப்ப இருக்கக்கூடிய களங்கள் பாத்தீங்கன்னா வர்ச்சுவலா எதுவுமே செய்ய முடியாது. என்னதான் இப்ப வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ஏஐ எல்லாம் வந்திருக்காங்க. ஒரு ஜனநாயகம் என்பது மக்கள் நேரடியாக சந்தித்து மக்களிடையே உங்க நீங்க போயிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவது அதுதான் ஜனநாயகம். அதுதான் வந்து நம்ம வந்து இந்த அரசியல்ல இதுவாகும். இந்த வர்ச்சுவலா இருக்கிறது மேபி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கலாம், பட் எயிட்டி பர்சன்ட் நேர நம்ம தொடர்புல இருந்து இது பண்ணிட்டு இருக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு வந்து பேசிக்கா என்னன்னா இந்த தாவாக்காவில பூத் ஏஜென்ட் யாருமே கிடையாது. அது ஒரு நாள் எஸ்ஐஆர் நம்ம வந்து இது ஏன்னா அது செக் பண்ணணும். எஸ்ஐஆர் இருக்கிறப்ப கரெக்டா இருக்காங்களா, பூத் ஏஜென்ட் பிஎல்ஓ கூட போயிட்டு அவங்க கரெக்டா பண்றாங்களா, அவங்க இது பண்ணி கரெக்டா இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி எல்லாம் பண்ணி இப்பதான் அவங்க வந்து அந்த இதெல்லாம் அப்பாயின்மெண்ட்ல இப்பதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால கூட அவங்க வந்து தங்களுடைய ஒரு யாருமே ஆள் இல்லை அப்படின்றதுனால வீக்னஸை வந்து காட்ட முடியாது டைரக்டா அப்படின்றதுனால இது போல எஸ்ஐஆர் மூலியமா எதிர்ப்புன்னு சொல்றது அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
இப்ப கோவை மாவட்டம் உங்களுக்கு தெரியும்ல சார், இந்த விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கூட்டு பாலியல் பலாத்காரத்தை அதை அப்படியே ஆஹ் மறைச்சிட்டாங்க. அந்த மூணு பேரை பிடிச்சாங்க, முகத்தையும் காட்டவில்லை, காலில் சுட்டு பிடிச்சாங்க, மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க அப்படின்னாங்க. ஆனா அது வந்து எப் இப்ப வரைக்கும் பேசவே இல்லை. ஆனா வழக்கறிஞர்கள் இந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடி ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்காங்க. இதுல வந்து மத்திய அரசாங்கத்துக்கு நாங்க கோரிக்கை வைக்கிறோம், டேய் நீயும் பொண்ணை பெத்தவன் தானடா அப்படின்னு தமிழக முதல்வரையும் உதயநிதியையும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது ஒருமையிலே கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுல ஆஹ் முக்கியமாக வந்து ஆட்சியை கலைக்கணும், கவர்னர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆட்சி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணாங்க. ஆனா இப்ப கேவலமா இருக்கு. தயவு செய்து நீங்க நல்லது செய்யணும்னா ஆட்சியை கலைச்சிட்டு போங்க, இல்லைன்னா மத்திய அரசாங்கம் இந்த ஆட்சியை கலைங்க, எங்களுக்கு இவங்க வேண்டாம் அப்படின்னு ஆஹ் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்துல சொல்லியிருக்காங்க சார். பாதிக்கப்பட்ட பெண்ணும் வழக்கறிஞர்.
ஆமா, அது வழக்கறிஞர் வந்து அவங்களுடைய ஆதங்கம் நியாயமான ஒரு ஆதங்கம் தான். அது வந்து யார் ஒரு ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்து பார்த்தாங்களோ அந்த ஆதங்கம் வந்து நியாயமான ஒரு வெளிப்பாடு, நியாயமான ஒரு ஆதங்கம், அவங்க கேட்கக்கூடியது நியாயமான ஒரு இதுதான். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆட்சி ஆட்சியாளர்கள், முதல்வர், அவர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? இப்ப இதெல்லாம் வந்து பூசி மழுபுறதுக்கோசரம் பிங்க் பேட்ரோல் இப்ப திறந்திருக்காரு. இத வந்து முன்னாடியே பண்ணிருக்கணும், ஆட்சியின் ஆரம்பத்துல பண்ணிருக்கணும்.
இல்ல, இது ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் பண்ணாங்க.
அவங்க நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருந்தாங்க.
உம்
அதான் நான் சொல்ல வரேன், ஜெயலலிதா அம்மையார் இருக்கப்ப இந்த பிங்க் பேட்ரோல சிறப்பா பண்ணி கையாண்டு அதுக்கப்புறம் திருப்பி எடப்பாடியும் அதை வந்து கண்டினியூ பண்ணி பண்ணிட்டு இருந்தார். இந்த ஆட்சி வந்தோடனே அந்த பிங்க் பேட்ரோல், அந்த வெஹிக்கிள், அந்த இதெல்லாமே கிடப்புல போட்டாங்க. இப்ப இந்த இது எல்லோருடையும் எதிர்ப்பு வந்து இது போல பெண்களுக்கு உண்டான இது வந்த உடனே இப்ப திருப்பி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு,
இந்த நாலரை ஆண்டுகள்ல பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுமிகளே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அதான் இந்த இதுல பாத்தீங்கன்னாக்க இந்த ஆட்சி, அதான் சொல்றேனே, அப்பா அப்பா என்று சொல்கின்ற இந்த அப்பா அப்பாவி பெண்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. அதுதான் இன்றைய நிலைமை. அப்பாவி பெண்கள் பாவம், அவங்க என்ன இது பண்ணாங்க? அப்பான்னு நீங்க இருக்கீங்க, அப்பாவி பெண்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனா என்ன செய்யறாரு அப்பாவா இருந்தது? ஒண்ணுமே செய்யல. அவர் வந்து தன்னுடைய மகனையும் ஆஹ் இதையும் வந்து பாராட்டி ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஒருத்தருக்கு ஒருத்தர் தற்பெருமை பீற்றிக் கொள்வதும் அதுதான் செஞ்சு கொண்டிருக்கிறார்.
இந்த கோயில் விவகாரமும் நீங்க கேள்விப்பட்டீங்க இல்லையா, இந்த விருதுநகர்ல? அதுல ஏன் இரவு நேரங்களில் ஏன் காவல்துறை வந்து பாதுகாப்புக்கு வரல?
அதாவது இந்த ஆட்சியில அறநிலைத்துறை கட்ட அந்த இது பாத்தீங்கன்னா அறங்கட்ட துறையா தான் இருந்துட்டு இருக்கு. பல்வேறு நிகழ்வுகள் இது குறித்து நடந்திருக்கிறது. இப்ப ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி கூட காஞ்சிபுரம் அந்த தங்க பள்ளியை காணும் அப்படின்ற மாதிரி ஒரு புகார் இருந்து அது அது குறித்து அந்த புகார் தொடுத்த திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் அவர் எதுவும் இதை பத்தி எதுவுமே சொல்ல, ஆனா அவர் காவல்துறையில கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அதை கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த தகவல் கசிய விடப்பட்டு அவர் வந்து இப்ப வந்து ச- சமூக ஊடகங்கள்ல பேட்டிலாம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த இந்த அறநிலைத்துறையில பாத்தீங்கன்னாக்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லைங்க. அறநிலைத்துறையில கடவுளுக்கே பாதுகாப்பு இல்லை. என்ன பண்ணிட்டு இருக்கிறது? அப்புறம் கேட்டா கேட்பாங்க, கடவுள் இருக்கிறார் அவருக்கு என்னத்துக்கு பாதுகாப்புன்னு. அப்ப நீங்க எதுக்கு உ- மனிதர்கள் இருக்கீங்க, மனிதர்கள் எதுக்கு பாதுகாப்பு? ஒரு பாதுகா ஒரு கோவில் இருந்தா ஒரு கருவறை இருந்தா அதை பாதுகாக்கணும், அதுக்கு இது பண்ணணும். இப்ப அவர் கடவுளுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் அறநிலைத்துறையில எங்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் மக்கள் முடிவெடுப்பார்கள். ஆனால் அந்த இரண்டு காவலாளிகள் கொல்லப்பட்டிருக்கிறது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுல இருந்து
அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு கேவலமான அ- அரசாங்கத்தை இதுவரைக்கும் யாரும் பார்த்ததில்லை, இதுக்கு மேலேயும் வந்து யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, இது இந்த அரசாங்கம் என்பது அதாவது இது வந்து இவ- இவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இந்த திமுக இருக்கக்கூடியவங்க அவருடைய சீனியர் லீடரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. மன்னர் ஆட்சி இது அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா
இந்த மக்கள் ஆட்சி இல்லை, இது மன்னர் ஆட்சி அப்படின்றத ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்.
மன்னராட்சி கொடுத்துட்டாங்க.
ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்காரு, இவரை ராஜேந்திர சோழன், ஆஹ் மூத்த தலைவர் ராஜேந்திர சோழன், அவர் ராஜராஜ சோழன், அடுத்து இன்பநிதி வந்தா அவர் வந்து எந்த சோழன்றது அவரே சொல்லிட்டு இருக்காங்க.
அது மூத்த மூத்த தலைவர் சொல்லியிருக்காரு.
இது மன்னர் ஆட்சி தான், தமிழகத்திலே நடப்பது மக்களாட்சி இல்லை, இது மன்னர் ஆட்சி அப்படின்றத அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இந்த மன்னர் ஆட்சியில என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? மன்னரை யார் துதிய பாடுகிறார்களோ, இளவரசரை யார் துதி பாடுகிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் கூட துதி பாடுறவங்க கூட ஒண்ணும் கவனிக்கிறது இல்லை. மன்னர்கள் அந்த காலத்துல அப்படி அவரை போட்டி புகழ்ந்தா இந்த உனக்கு பொற்காசு அப்படின்ற மாதிரி இப்ப இவரை துதி பாடினால் இந்த உனக்கு இருநூறு ரூபாய் அப்படின்னு அதுதான் கொடுக்குறாங்க.